மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப டிப்ரெஷனாக ஃபீல் பண்ணுறேன், அதுலேருந்து வெளியே வர முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இதில் நான் அந்த சொல்லக்கூடிய அந்த 5 பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கலாக, அதாவது உளவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட பாயிண்ட்ஸ். இதை கடைசி வரைக்கும் கண்டிப்பாக கேளுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதில் first point number 1, open up to someone. அதாவது நீங்கள் ரொம்ப டிப்ரெஷனாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டு இல்லை உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தங்க நம்பிக்கைக்குரியவங்களா இருக்கணும், அவங்கக்கிட்ட போய் நீங்கள் என்ன மனசில் டிப்ரெஷனாக ஃபீல் பண்ணுறீங்களோ அதை அவங்கக்கிட்ட போய் புலம்பிருங்க. நான் பண்ணுறது சரியா தப்பா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட ஒரு இன்ஃபர்மேஷனை கேளுங்க. இப்படி பண்ணுறதுனால உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பாரங்கள் குறையலாம், உங்கள் மைண்டும் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணலாம். நம்பிக்கைக்கு உரியவங்க யாருன்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதே இது நீங்கள் ஆப்போசிட்டாக நீங்கள் மாறா செயல்பட்டீங்க, நம்பிக்கைக்கு இல்லாதவங்க கிட்ட நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு பெரிய டிப்ரெஷனாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. Point number 2, prioritise healthy lifestyle. நான் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கேங்க, நான் ட்ரிங்க் பண்ணலான்னு ஆசைப்பட்றேன், இல்லைனா நான் ஸ்மோக் பண்ணலான்னு நினைக்கிறேன், இல்லைனா வேறு ஏதாச்சும் என்னோட ஹெல்த்தை பாதிக்கிற மாதிரி நான் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி அதை நான் சாட்டிஸ்ஃபை ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதான் மிகப்பெரிய தப்பு. நம்ம ஹெல்த்துக்கு நம்ம தான் கேரண்டி. நல்லா எக்ஸசைஸ் பண்ணிட்டு நல்லா ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சாலே போதும், பாதி depression ஓடியே போயிடும். நல்லா ஹெல்த்தி லைஃப்பை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்ம உடம்பே நம்மளை சோர்ந்து போக விடாது. நம்ம ஹெல்த்துக்கு நம்ம தான் ப்ரையாரிட்டைஸ் கொடுக்கணும். ரொம்ப டிப்ரெஷனாக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஆண்களாக இருந்தால் வீட்டிலேருந்து வெளியே கிளம்பி அமைதியாக வெளியே வண்டி எடுத்துகிட்டு போயிருங்க. பெண்கள் நீங்கள் ரொம்ப டிப்ரெஷனாக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ரூமை பூட்டிக்கிட்டு அமைதியாக அந்த ரூமில் ஒரு தியானம் மாதிரி அமைதியாக இருங்க. பழைய ஃபோட்டோக்குள்ளே நீங்கள் கூட எடுத்து பார்க்கலாம். நீங்கள் எங்கேயாச்சும் டூருக்கு போயிருந்திருக்கலாம், அந்த ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது அது ஒரு மைண்டில் ஒரு depression கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த இடத்துல நீங்கள் இருந்தால் depression அதிகமாகுதோ அந்த இடத்த விட்டு கடந்து வெளியே வர்றது ரொம்பவே நல்லது. Point number 3, avoid comparison. யாருக்காகவும் நீங்கள் வாழாதீங்க. அடுத்தவங்க கிட்ட முக்கியமாக கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. குறிப்பாக இந்த சோசியல் மீடியாவில் இன்ஸ்டா ரீல்ஸ்லாம் பார்த்துட்டு நம்ம அவங்கள மாதிரி இருக்க முடியலன்னு சொல்லி கம்பேர் பண்ணி ஃபீல் பண்ணாதீங்க. இது கூட உங்களை ரொம்ப டிப்ரெஷனில் கொண்டு போய் விடும். இது உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய பயணம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழுங்க. ஒரு எடுத்துக்காட்டோட நான் சொல்கிறேன் உங்களுக்கு. உங்களுடைய மனைவியோ இல்லைன்னா கணவனோ பக்கத்து வீட்டில் ஒரு புது கார் வாங்கியிருக்காங்க, நம்மளும் அதே மாதிரி புது கார் வாங்கணும், அவங்களோட நம்ம ஒரு படி மேலே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஓடிய போய் புது கார் வாங்கினோம்னா அந்த டயத்தில் வேணால் சாட்டிஸ்ஃபையாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் இஎம்ஐ கட்டும்போது கஷ்டப்படுவீங்க, அந்த depression உங்களுக்கு உருவாகும். அதனால தான் அடுத்தவங்க கிட்ட உங்களை கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. எப்பவுமே உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை மட்டும் நீங்கள் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருங்க. Point number 4, be kind yourself. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கொண்டாடுங்க. ஒரு சின்ன விஷயத்தில் தோத்துட்டோம் அப்படின்னா உடனே அடுத்தவங்களுடைய உதவியை தேடாதீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய வில் பவரை யூஸ் பண்ணுங்க. ஒரு சின்ன வெற்றி வந்தால் கூட அதை கொண்டாடுங்க. வீட்டில் சின்ன பிள்ளைங்க குழந்தைகள்லாம் இருந்தாங்கன்னா அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுடைய depression குறையிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இல்லைனா வீட்டில் பெரியவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட உட்காந்து பழங்காலத்து வாழ்க்கையில பற்றி நீங்கள் பேசுங்க. இதுவும் கூட உங்களோட டிப்ரெஷனை குறைக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பாயிண்ட் நம்பர் 5, இந்த 4 பாயிண்ட்டுமே என்னால் சுயமாக பண்ண முடியல அப்படின்னா seek professional support. Psychology doctor, counselling advisor, இல்லைன்னா தெரபிஸ்ட் யாராச்சும் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய் சப்போர்ட் கேளுங்க.
அவங்க இதை விட வலிமையான உங்களுக்கு சிகிச்சை கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா செய்தித்தாள்கள்லாம் ஒரு சில டாக்டர்ஸ், சைக்காலஜி டாக்டர்ஸ்லாம் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுவாங்க. அதெல்லாம் படிங்க. சைக்காலஜி புக்லாம் படிக்கலாம் நீங்கள். இல்லை அப்படின்னா கட்டுரை எழுதுங்க செய்தித்தாள்களுக்கு, இல்லாட்டினா புக்குக்கு அப்படின்லாம் கட்டுரை எழுதுறது மூலயமா இதுலேருந்து வெளியே வர்றது எப்படி அப்படின்னு சொல்லி நீங்கள் கட்டுரை எழுதுனீங்கன்னா உங்களுக்கு தக்க பதிலை கொடுத்து தக்க சன்மானமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அது மூலயமாவும் ஒரு ஆறுதல் கிடைக்கும். மற்றவர்களும் உங்களை மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அதுலேருந்து அவங்களும் விடுதலை ஆவாங்க. உங்கள் வீட்டில் இல்லாட்டினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் உங்கள் கொலீக்ஸ் யாராச்சும் இந்த மாதிரி டிப்ரெஷனில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் டிப்ரெஷன்லேருந்து வெளியே வரட்டும்.